கோபுரம் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராமநவமி அன்று சாய் பக்தர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா? ஏன்னா பாபாவுக்கு பிடித்த வைபவத்தில் இதுவும் ஒரு வைபவம். பாபாவுக்கு ஒரு நான்கு விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அந்த நான்கு விஷயங்களில் ஸ்ரீராமநவமி ரொம்ப முக்கியம்னு பாபா சொல்லுவார். பிரமாதமாக கோலாகலமாக செலிப்ரேட் பண்ணுவார். நாமும் அதை கடைபிடித்து வருகிறோம். நம்ம தொடர்ந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வருடம் ஸ்ரீராமநவமி பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருகிறது. அன்று சாய் பக்தர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? போன வருஷம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஏழு விஷயங்கள் கம்பல்சரியாக பண்ணணும்னு போட்டிருந்தோம். அந்த ஏழு விஷயங்கள் என்னென்ன இப்போ அந்த வீடியோ ஒரு வாட்டி பார்த்துடலாம். நம்ம நம்ம கொண்டாட போகிற ஒரு வைபவம் ஸ்ரீராம நவமி. அன்றைக்கி புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமரின் ஜன்மதினம். அதைத்தான் போற்றி கொண்டாட போகிறோம். அதை பாபாவின் பிறந்த தினமாகவும் நம்ம கொண்டாடி கொண்டு வருகிறோம்ங்கிறது ஒரு சிறப்பு தகவல். அன்றைக்கி என்ன பண்ணணும்? பாபாவின் பக்தர்களான நம்ம எல்லாருமே அந்த ஸ்ரீராம நவமி நன்னாளில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட முழு சாராம்சம். நான் மொத்தம் ஒரு ஏழு விஷயம் சொல்கிறேன், கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. அப்படி நோட் பண்ணிக்க முடியலன்னு இந்த நிகழ்ச்சி இன்னொரு வாட்டி போட்டு பார்த்து இந்த ஏழு நிகழ்வையும் அன்று நீங்கள் செய்ய வேண்டும். ஒவ்வொன்றா வரிசையாக சொல்லிகிட்டே வரேன். முதல் விஷயம், பாபாவுக்கு மிகவும் பிடித்த விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். படித்தால் சிறப்பு. காலையிலேருந்து ஆரம்பிங்களேன். காலையில் குளிச்சுட்டு ஜம்முன பாபாவுக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு வீட்டில் உட்காந்து சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்கள் அல்லது படியுங்கள். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமன்னொடனே ஒரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வருது. நிறைய சகோதரிகள் எங்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணுற விஷயம், அண்ணா விஷ்ணு சகஸ்ரநாமம் தமிழில் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. வெகு விரைவில் விஷ்ணு சகஸ்ரநாமம் தமிழில் ஒளிபரப்பப்படும். எப்படி சாய்நாத ஸ்தவன மஞ்சரி தமிழில் கொடுத்தோமோ அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம் தமிழில் கொடுக்க போகிறோம். அதுக்குண்டான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, ராமகாவியம் படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். ராமகாவியம்னா ராமாயணம். இந்த ராமாயணத்தை படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். அது வந்து மிகப்பெரிய புண்ணியம் நமக்கு. மூன்றாவது, நம்ம அத்தனை பேருக்கும் பிடித்த சத்சரிதமில் அத்தியாயம் ஆறு அன்னைக்கு நிச்சயமாக படிக்கணும், மிஸ் பண்ணவே கூடாது.
அத்தியாயம் ஆறு வந்து உங்களால் எத்தனை முறை படிக்க முடியுமோ நீங்கள் படிங்க. ஓகேங்களா? மூன்று விஷயம் ஆயிடுச்சா? இப்போ நாலாவது நாலாவது விஷயம், பாபாவின் நாமங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் முடிஞ்சு போயிடும். அடுத்தது பாபாவின் நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் சாய்ராம் சொல்லுங்கள், ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய் ஜெய் சாயி சொல்லுங்கள், ஓம் ஸ்ரீ சாயி நாத்தாய நமக சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு தெரிந்த பாபாவின் நாமங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. அன்றைக்கி ஃபுல்லாக டைம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள். இப்போ நான்கு விஷயங்கள் ஆயிடுச்சா? ஐந்தாவது விஷயம், ஸ்ரீராமருடைய ஒரு மந்திரம் சாண்ட் பண்ணணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம். இப்போ ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெயராம் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சேன் பண்ணுங்க. அடுத்து ஆறாவது, அதாவது விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன பலன் நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும். அப்படி ஒரு மந்திரம் மகாபெரிவா சொல்லியிருக்கா. அது என்ன தெரியுங்களா? அது ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனை. இப்போ இதையும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பிரமாதமாக இதையும் முடிந்தால் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள், இல்லை பதினெட்டு முறை சொல்லுங்கள். ஆறு விஷயம் ஆயிடுச்சா? ஏழாவது விஷயம், ராமருக்கு பிரசாதம். இது ரொம்ப முக்கியம். அது ஸ்ரீராமநவமி அன்னைக்கு பிரசாதம் வைக்கணும். என்ன வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, இது கோடை காலம், வெயில் கொளுத்த ஆரம்பிச்சாச்சு, பானகம் கரைத்து வைக்க வேண்டும் ஸ்ரீராமருக்கு. அந்த பானகம் முறை வந்து நிறையா யூடியூப் சேனலில் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து கரெக்டாக செய்யுங்க. சுக்கு வெல்லம்லாம் யூஸ் பண்ணி பிரமாதமாக பண்ணுவாங்க. அந்த பானகம் கரைத்து வைக்க வேண்டும். அடுத்து நீர்மோர், நீர்மோர் கரைத்து வைக்க வேண்டும் பிரசாதத்திற்கு. அடுத்து இந்த கோசுமல்லின்னு சொல்லுவாங்க, இந்த பாசிப்பருப்பு ஊற வச்சு ஒரு டிஷ் பண்ணுவாங்க. அதுவும் யூடியூப்பில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு செய்கிறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது மூன்றையும் பிரசாதமாக செய்து எல்லோருக்கும் விநியோகம் பண்ணணும். நீங்களும் சாப்பிடணும். இன்றைக்குமே சொல்லியிருக்கேன், பிரசாதம் வச்சாச்சுன்னா நம்ம வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக சாப்பிடணும். அப்போ தான் அந்த பூஜைக்கு உண்டான பலன் கிடைக்கும். இல்லைன்னா அந்த பூஜை பண்ணதே வேஸ்ட். எந்த பூஜை செய்தாலும் பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டே ஆகணும். எல்லோருக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்டா ராமருக்கு ரொம்ப பிடிக்கும், பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த வீடியோவை பார்த்தோம், ஏழு விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வருடம் பாபா நமக்கு அருளி இருக்கும் அற்புதமான இரண்டு விஷயங்கள், எக்ஸ்ட்ராவாக ரெண்டு விஷயம். ஏன்னா நமக்கு ஃபுல் டே டைம் இருக்கு இல்லையா, அந்த ஃபுல் டேயில் இன்னும் இரண்டு விஷயங்களை கொடுத்து பாபா நமக்கு அருள் கொடுத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வாதம் செய்திருக்கிறார். அந்த இரண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தேன். அங்கே ஒரு ஆலயத்தில் எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாங்க. அந்த புத்தகத்தில் நூற்றி எட்டு அஷ்டோத்திர நாமாவளி தமிழில் இருந்தது. அதை உடனே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். நாளைக்கு தமிழ் புத்தாண்டு அன்று வெளியாகுது அது. அந்த அஷ்டோத்திரத்தை ஸ்ரீராமநவமி அன்று பாராயணம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? இரண்டாவது, ஒரு ராமநாமம் ரெடி பண்ணியிருக்கோம் வித் ரிதம் மியூசிக்கோட, தம்பி கணேஷ்குமார் அவர்கள் குரலில். அந்த ராமநாமத்தை ஒரு மணி நேரம் அந்த வீடியோ, அது உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ கேளுங்க. வீட்டை ஒலிக்க விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ பாபா அருளிய நமக்கு ஒன்பது விஷயங்களையும் அன்று நாம் செய்ய வேண்டும். ஸ்ரீராமநவமி அன்று இந்த ஒன்பது விஷயங்களையும் செய்து பாபாவின் அருளுக்கும் ஸ்ரீராமரின் அருளுக்கும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.